மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கு அதிமுக பாஜக கூட சீமான் போன்றவர்கள் எல்லாரும் இணையணும், இணைஞ்சு செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
அதில் நாங்கள் ஒரு கருத்து சொல்வது என்னன்னா, திமுக மக்கள் விரோத ஆட்சின்றது எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் என்ன ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க மக்கள் விரோத ஆட்சினா நீ மனித குலத்துக்கே விரோதமான ஆட்சி தானே மேலே மத்திய அரசு பண்ணிட்டு இருக்கு. அந்த மத்திய அரசுக்கு கூட கடந்த ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி என்னென்னவோ பேசினார். பாஜக கிஜகலாம் பேசாதீங்க, நாங்கள் அவங்க கூட கூட்டணி வைக்க மாட்டோம், கூட்டணி வந்த பிறகு கூட்டணின்றது வாய்ப்பே இல்லை, 2024லையும் வைக்க மாட்டோம், 2026லையும் வைக்க மாட்டோம், 2029 வைக்க மாட்டோம்னு சொன்னாங்க. அதுக்கு காரணம் என்ன சொன்னாங்க? அவங்க சிறுபான்மையருக்கு வந்து எதிர்ப்பாக இருக்காங்க, சிறுபான்மையருக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்கல, இப்படிலாம் மக்கள் விரோத ஆட்சியை பாஜக செய்துட்டு வருது, அவங்க கூட ஒருபோதும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க? மக்களுக்கு ஆதரவான ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னு போய் கூட்டணி வைக்கிறாங்க. அப்போ மக்கள் விரோதமான ஆட்சியை இந்தியா முழுவதுக்கும் செய்கிற ஒரே கட்சி பாஜக. இதற்கு முன்னாடி இந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி அதே மக்கள் விரோத ஆட்சியை செய்தது அதிமுக. திமுகவுக்கு அதிமுக அண்ணன் பல தடவை, எங்க அண்ணன் சீமான் பல தடவை சொல்றாரு, என்ன கொள்கை மாறுபாடு, என்ன கொள்கை மாறுபாடு? திமுக அதிமுகவுக்கு என்ன கொள்கை மாறுபாடு? அங்கேயும் லஞ்சம், இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல். எதுல மாற்று நீங்க? அங்கேயும் நீங்க வந்து சாராயத்தை ஊத்தி கொடுக்குறீங்க, படிக்கிற பிள்ளைங்களுக்கு சாராயத்தை ஊத்தி கொடுக்குறீங்க, இங்கேயும் சாராயத்தை ஊத்தி கொடுக்குறீங்க. பெண்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம கிடக்குறாங்க. இங்க நீங்க 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு கொடுக்குறீங்க. 1000 ரூபாய் காசும் கொடுத்தது போக அவங்கள வந்து ஒரு எள்ளி நகையாடுவது, எல்லாம் ஓசி ஓசின்னு எள்ளி நகையாடுவது, அப்புறம் வந்து ஒரு இந்து சமயங்களை வந்து இழிவா பேசுவது, பெண்களை இழிவா பேசுவது என்ற மக்கள் விரோத ஆட்சிக்கு திமுகவும் சளைத்ததல்ல, அதிமுகவும் சளைத்ததல்ல, பாஜகவும் சளைத்ததல்ல. இந்த மூன்றுமே மக்கள் விரோத ஆட்சி தான். அவங்க மூணுத்தையும் துடைச்சி எறியது தான் நாங்கள் வந்திருக்கோம். நாம் தமிழர் கட்சி வந்திருக்கு. அண்ணன் சீமானின் தலைமையில் நாங்கள் அரசியல் செய்ய வந்திருக்கோம். அவசியம் 2026 இந்த 3 கட்சியையும் மக்கள் விரோத ஆட்சியும் விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்னு நான் சொல்லிக்கிறோம்.
அது நயினார் நாகேந்திரனோட குரலாக பார்க்குறேன். எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சித்தாந்த ரீதியாக மட்டும்தான் கூட்டணி, அது மக்கள் கூட மட்டும்தான். இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி கூட்டணி யார் கூட வச்சிருக்குன்னா மக்கள் கூட தான். இன்றளவும் அப்படி தான் தொடருது, எதிர்காலமும் அப்படித்தான். தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டு எந்த கட்சிகள் கூட்டணிக்கு வருதோ அந்த கட்சிகளோட கூட்டணி. அது நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் கூட்டணி. இப்போ இந்த பாசிச பாரதிய ஜனதா அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மேலே தனிப்பட்ட முறையில் மரியாதை இருந்தாலும் கூட கட்சிங்கிறது வேற, பழக்க வழக்கம், தனிப்பட்ட பழக்க வழக்கம் என்பது வேற அப்படிங்கிறதுல நாம் தமிழர் கட்சி தெளிவாக இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் அது தெளிவாக இருக்காங்க. இந்த தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தை அண்ணன் செந்தமிழன் சீமான் தாங்கி பிடிச்சது போல இந்த தமிழ் தேசியத்தை தாங்கி பிடிக்கிறதுக்கு அவர் கரங்களை வலுப்படுத்துறதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே களத்தில் நிற்கிறோம். நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கருத்து அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து, அதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
ஆனால் திமுக ஆட்சி வந்து மக்கள் விரோத ஆட்சின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் குறிப்பிடுறாரு. ஆனால் வந்து ஸ்டாலின் உட்பட எல்லாரும் நாங்கள் நல்லாட்சி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து திமுக ஆட்சியை சொல்றாரு, உண்மைதான். திமுக ஆட்சி ரொம்ப கொடுங்கோன்மையான ஆட்சி. அதுக்கு சற்றும் ஒரு LHS equal to RHS சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டுமே சமம் தான். திமுக இங்கே எப்படியோ அங்கே அவங்க அப்படிங்கிற மாதிரி பாரதிய ஜனதாவும் திமுகவும் ஒரு தராசில் வச்சோம்னா ரெண்டு சம இடையில இருக்கும். மணிப்பூர் கலவரம் இன்றளவுக்கு நடந்து கொண்டு தான் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அத்ராஸ் படுகொலை, எவ்வளவோ படுகொலைகள், உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளோ பாலியல் வன்புணர்வுகள் நடக்குது, இஸ்லாமியர்களோட வீடுகள் இடிக்கப்படுது. இவங்க வகுப்பு சட்ட திருத்த திமுக வந்து இங்கே அப்படியே போலியாக நாடகம் ஆடுற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க வெளிப்படையாக பண்ணுறாங்க, அவ்வளோதான். இவங்க வந்து திமுக நிரந்த சிறுபான்மையினர்னு இவங்க சொல்கிறாங்க, நாங்கள் சொல்கிறோம் இஸ்லாமியர்கள் இந்த நிலத்தின் ஆக பெரும்பான்மைன்னு களத்தில் நிற்கிறோம். இவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்கிற கருத்து என்பது திமுக கொடுங்கோன்மை, ஆனால் அதுக்கு சற்றும் குறையில்லாத ஒரு ஆட்சி தான் பாரதிய ஜனதாவோட ஆட்சி. ரெண்டுமே ஒன்று தான். நன்றி நன்றி.
அதாவது மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்தணுங்கிறது நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் யாரெல்லாம் மக்கள் விரோத ஆட்சியை செய்தார்கள்ங்கிற புரிதல் நமக்கு இருக்குது. அதனால திமுக மட்டுமே மக்கள் விரோதமான ஆட்சியை செலுத்துறாங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லைனாலும் இந்த கருத்தை சொல்லக்கூடியவங்களும் மக்களுக்கு விரோதமான ஆட்சியை தான் மத்தியிலும் செய்து கொண்டிருக்காங்க, ஒன்றியத்தில் செய்து கொண்டிருக்காங்க, அதிமுக ஏற்கனவே மாநிலத்தில் செய்திருக்காங்க. அதனால் மக்கள் விரோத ஆட்சி திமுகவானாலும் அதிமுகவானாலும் அதை வீழ்த்தணுங்கிற புரிதல் நாம் தமிழருக்கு இருக்குது. ஆனால் பாரதிய ஜனதாவோடோ அதிமுகவோடோ சேர்ந்து மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்த முடியாது. ஏன்னா இவர்களும் மக்கள் விரோத ஆட்சியை செலுத்தியவர்கள் தான். அதனால் மொத்தமாக அத்தனை மக்கள் விரோதமான ஆட்சியை செலுத்திய கட்சிகளை வீழ்த்துவது தான் நம்ம நோக்கம். நாம் அதை வீழ்த்தும் வலிமை அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழருக்கும் இருக்கு. உறுதியாக வீழ்த்துவோம்.
திமுக ஆட்சி நல்லாட்சின்னு சொல்றாங்க, நீங்க மக்கள் விரோத ஆட்சின்னு சொல்றீங்க. எப்படி?
திமுக ஆட்சி நல்லாட்சின்னு யார் சொல்லுவாங்கன்னா, திமுக ஆட்சி காலத்தில் அவர்களுக்கு ஜால்ரா போட்டு வாடகை விட்டு பிழைக்கக்கூடிய 100 ரூபாய் தினந்தோறும் 100 ரூபாய் ஒரு பதிவுக்கு 100 ரூபாய் கிடைக்கக்கூடிய திமுகவின் அல்லக்கைகள் அவர்களுக்கு நல்லாட்சின்னு சொல்லலாம். ஆனால் மக்களுக்கு தெரியும், வெகுஜன மக்களுக்கு தெரியும் நல்லாட்சி எது அப்படின்னு. நல்லாட்சி திமுக ஆட்சியும் சரி அதிமுக ஆட்சியும் சரி, இதுவரை இந்த மக்கள் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சிக்கு பின்னால் நல்லாட்சி என்பதை இந்த மக்கள் இன்னும் உணரல. இந்நல்லாட்சி என்பதை நாம் தமிழர் உணர்த்தும்.
நன்றி.
நாங்கள் பாஜக வந்து எப்படி பார்க்குறோன்னா மனித குலத்துக்கே எதிரியான ஒரு கட்சியாக தான் பார்க்குறோம். நாம் தமிழர் கட்சி ரெண்டாவது கூட்டணி இல்லாமல் மக்களோட மட்டும்தான் அண்ணன் எப்பவும் கூட்டணி வைப்பார். கூட்டணிக்கு வாய்ப்பு கிடையாது கண்டிப்பாக.
திமுக ஆட்சி நல்லாட்சி நடக்குதுன்னு சொல்றாங்க, ஆனா இப்ப அராஜக போக்கு ஆட்சின்னு சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
கொலை கொள்ளெல்லாம் எவ்வளவோ அதிகரிச்சிருச்சு. இதே இது இப்போ திருநெல்வேலியில் சின்னத்துறை அந்த பையன் வந்து மறுபடியும் தாக்கப்பட்டிருக்கான். ஏற்கனவே தாக்கப்பட்ட சாதிய ரீதியான தாக்குதலுக்கு ஆளான பையன் மறுபடியும் தாக்கப்பட்டிருக்கான். திருநெல்வேலி அந்த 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 தென்பகுதியில் ஃபுல்லாக இன்னும் சாதிய ரீதியான கொலைகள் நடந்துக்கிட்டு தான் வருது. அதுவும் இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதிகரிச்சிருச்சுன்னு தான் சொல்லலாம்.
மாணவர்களுக்குள்ளேயே சண்டைகள் நடக்குது. 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் அருவாளை தூக்குறான், அந்த மாதிரிலாம் நடக்கிறது எல்லாமே மது போதையால் தான் நடக்குது. அதை தடுக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் எதுவுமே பண்ணுறதும் கிடையாது.
அது தமிழின விரோதியாக வந்து நம்ம திமுக பார்க்குற மாதிரி மக்களோட விரோதியாக பார்க்குறது பிஜேபி தான். அந்த திராவிடத்தை அழிக்கணும்னு நினைக்கும் போது, அதிமுக தனியாக அழிக்கணும்னு நினைக்கும் போது பிஜேபியும் அதிமுகவையும் சேர்த்து அழிச்சியும் திமுகவையும் சேர்த்து அழிப்புமே தவிர நாங்கள் ஒருபோதும் வந்து கூட்டணிக்கு போக மாட்டோம். காரணம் வந்து திமுக வந்து இந்த தமிழக மக்களுக்கும் நம்ம ஈழத்தமிழர்கள் செய்த துரோகத்தை நாங்கள் மறக்கலை. அதனால் அவர்களுக்கு இந்த ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமல் வரட்டும்னு நினைக்கிறோம். அதே சமயத்தில் மக்கள் விரோதியாக நம்ம வந்து பிஜேபி நினைக்கும் போது திராவிடத்திலிருந்து வந்த அதே அதிமுகவையும் ஊழல் பெருச்சாலியாக இருக்கிற திராவிடத்தையும் சேர்த்து ஒழிப்பே தவிர நம்ம அதோட கூட்டணி வைக்க போகிறதில்ல. நாங்கள் வந்து தற்காலிக வெற்றிக்காக அரசியலுக்கு வந்தவர்கள் அல்ல. நாங்கள் வந்து ஒரு நீண்ட தூர பயணமாக இருந்தாலும் தத்துவத்தின் அடிப்படையில் வந்தவர்கள் நாங்கள். எங்களுக்கு இன்னும் 100 ஆண்டு காலத்துக்கு இந்த தமிழ் மண்ணையும் இந்த மக்களையும் இது எவ்வளோ பெரிய சொர்க்க பூமியாக மாற்றணுன்ற ஒரு அரசியல் தெளிவு பெற்று இந்த அரசியலுக்கு வந்திருக்கோம். சொற்ப தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர வெற்றியை வந்து விடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. அதனால் வந்து கூட்டணின்ற பேச்சுக்கே இடமில்லை. உறுதியாக அண்ணன் சீமான் அவர்கள் தனிச்சு நிற்பார். 2026 முதலமைச்சராக ஆகுவார். தமிழக மக்களுக்கும் தமிழர்களுக்கும் இந்த நாட்டில் செழிப்பான ஒரு வாழ்க்கை அமைந்திட நாம் தமிழர் கட்சி தான்.
மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்கக்கூடிய கூடியவர்கள் தான் திராவிடர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே போல தான் பாஜகவினரும். இப்போ நமது பாட்டன் முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு, ஆரியமும் திராவிடமும் வேறு வேறு அல்ல அப்படின்னு சொல்றாரு. அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ரெண்டுமே மக்கள் விரோத ஆட்சி செய்யக்கூடியவங்க தான் என்பதனால, அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் எப்பொழுதுமே தன்னுடைய காலை நம்பி மட்டுமே பயணிக்குமே தவிர அடுத்தவருடைய முதுகுல ஏறி பயணம் செய்யாது எப்பொழுதும். அவ்வளோதான்.
திமுக ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்றாங்க, இவர் மக்கள் விரோத ஆட்சின்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நல்ல ஆட்சின்னு யார்
திராவிட ஆட்சி நல்ல ஆட்சி கொடுக்குறாங்க, திராவிட மாடல் ஆட்சி எப்படி?
இல்லை, நல்ல ஆட்சி கொடுக்குறாங்கன்னு யார் சொல்றாங்க? மக்கள் சொல்லணும். எந்த மக்கள் சொல்றாங்க? பெண்களை போய் கேட்டு பாருங்களேன். இந்த இலவச பேருந்து பயணச்சீட்டுன்னு ஒன்று கொடுத்தாங்க இல்லையா, அது குறித்து நீங்க பெண்கள்கிட்ட அன்றாடம் அந்த பேருந்தை பயன்படுத்தக்கூடிய மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, அவர்கள் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இவர்கள் வந்து அறிவிக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே அவர்கள் வாக்கு வாங்குவதற்காக அறிவிக்கப்பட்ட திட்டங்களை அன்றி மக்களுடைய நலன் சார்ந்த திட்டங்கள் அல்ல. அப்போ அவர்கள் ஒரு திட்டம் தீட்டுறாங்க, ஒரு திட்டத்தை மக்களுக்காக அறிமுகப்படுத்துறாங்கன்னா அதனால பயன் அடையக்கூடிய மக்கள் யாருன்னு நீங்க பாருங்களேன், மக்கள் கிடையாது. அதனால வாக்கு வாங்கி இருக்கக்கூடிய திமுக தான் பயனடைஞ்சிருக்கே தவிர மக்கள் இல்லை. அப்போ இது வந்து பயனுள்ள ஆட்சியா இல்லையா, அல்லது மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஆட்சியா அப்படின்றத மக்கள் தான் சொல்லணுமே தவிர இவர்களே சொல்லிக்க கூடாது.
எங்க அண்ணன் சொல்ற மாதிரி வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை தான். ஏன்னு கேட்டிங்கன்னா 2008ல இருந்து இன்ன வரைக்கும் தனித்தே நின்று போராடிட்டு இருக்கிறோம், மக்களுக்காக போராடிட்டு இருக்கோம். எல்லாமே மக்களுக்கு தெரியும். இது உண்மையாலுமே வாய்ப்பில்லை. அண்ணன் வந்து இணைய மாட்டாருன்றது எங்களுடைய கருத்து. மக்கள் கருத்து அதுவாக தான் இருக்கும்.